வணக்கம். ஜேபி பாத்லாப் ரத்த பரிசோதனை நிலையம் எண் அறுபத்தைந்து பார் பத்து டிஎச் ரோட், திருவொற்றியூர், கருப்பட்டி காஃபி கடை அருகில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆன இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்றின் மண்டலக்குழு தலைவர் திமு தனியரசு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி ரத்த பரிசோதனை நிலையத்தை திறந்து வைத்தார். இதில் திருவொற்றியூர் வியாபாரிகள் சங்க செயலாளர் குறிஞ்சி எஸ் கணேசன், வியாபாரிகள் சங்க தலைவர் வி எம் கஜபதி, எட்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி டி சி வி ராஜகுமாரி, வட்ட செயலாளர் டி சி வி மணிகண்டன், ஒன்பதாவது வட்ட அவைத்தலைவர் எஸ் கண்ணையன், பகுதி பிரதிநிதி கா சீனிகண்ணன், சுகன்யா பார்மசி உரிமையாளர் Rajendran P L, A two Gunasekaran, முன்னாள் வட்ட செயலாளர் சு சந்தானம் உள்ளிட்டவர்கள் திறப்பு விழாவிற்கு வந்திருந்து சிறப்பித்தனர். வந்திருந்தவர்களை இரத்த பரிசோதனை நிலையத்தின் உரிமையாளர் ஏ பால்ராஜ், திருமதி கெசியா பால்ராஜ் மற்றும் லேப் டெக்னீஷியன்களும் வரவேற்றனர். மருத்துவ பரிசோதனைக்கு தேவையான இரத்த மாதிரிகள் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் சேகரிக்கப்பட்டு விரைவாக பரிசோதனைக்கு எடுத்து செல்லப்படும். இந்த சேவையின் மூலம் பயனர்கள் தொலைபேசி எண்ணை ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று எட்டு நான்கு மூன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யலாம். இரத்த மாதிரிகள் என்கின்ற பிளட் சாம்பிள் சேகரிக்கப்பட்டு பாதுகாப்பாக ஜேபி பாத்லாப் இரத்த பரிசோதனை நிலையத்திற்கு அனுப்பப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று எட்டு நான்கு மூன்று என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம்.